அந்த தோல், பட்டு துணி, இந்த மாதிரி ஏதாவது துணியெல்லாம் இருக்குமில்ல, அதில் எடுத்து எடுத்து ஹதீஸுகளை எழுதி வச்சிருக்காங்க. இது முதல் கட்டம். அவங்களே சொல்றாங்க, லம் யகுன் லீ மாலுன் ஃபகுன்து அத்லுபுல் இல்ம ஃபில் ஹதாசதி. ஆரம்ப கட்டத்திலேயே கல்விக்கு போனதுனால எங்கிட்ட இதெல்லாம் இதுக்கான வசதி எல்லாம் இல்லை. ரெண்டாவது அவங்க எழுதுனது என்னன்னு கேட்டா, ரெண்டாவது இந்த அரசு அலுவலகங்கள் அன்னைக்கு இருக்குமில்ல, அரசாங்கத்தினுடைய ஆபீஸுக்கு அன்னைக்கு தீவானுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தீவானுக்கு போறது. தீவான்ல அவுராக்குகள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு சம்பந்தமான பதிவு ஒரு பக்கம்தான் எழுதுவாங்க, மறுபக்கம் தூக்கி போட்டுருவாங்க. இவர் அங்க போய் கீழே பொறுக்கி எடுத்து ஒரு பக்கம் எழுதப்பட்ட அரசாங்கத்தினுடைய தஸ்தாவேஜுகளின் மறுபக்கம், இன்னைக்கு பாணியில நல்லா சொல்றதுன்னா, நம்ம பசங்க நோட்டீஸில் ஒரு பக்கம் அடிச்சிருக்கும், பின்னாடி பக்கம் வெள்ளையா இருக்கும். அந்த நோட்டீஸை பூரா எடுத்து ஒரு 100 நோட்டீஸை தச்சு நம்ம பசங்க ஒரு நோட் ஆக்கிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பின்னாடி பக்கம் மட்டும் எழுதுறது. இதுக்கு முன்மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஏன்னா அரசாங்க தஸ்தாவேஜுகளில் எழுதப்பட்ட ஒரு பக்கத்தை விட்டுட்டு மறுபக்கத்தை பூரா எடுத்துட்டு வந்து அவர்கள் உட்கார்ந்து எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹதீஸை எழுத துவங்கிய கட்டங்கள்ல இப்படியெல்லாம் தீவானுகள்ல போய் எழுதியிருக்கிறாங்க. மூணாவது செய்தி, இவங்களுடைய வீடு மக்காவுக்கு வெளியில இருந்துச்சு. அந்த இடம் வந்து ஆடு மாடுகள்லாம் அறுக்கிற இடம். அங்கங்க தூக்கி போடுவாங்க அதனுடைய கழிவுகளை. அப்போ எலும்புகள் கிடைக்கும். அவங்களே சொல்றாங்க, நான் போய் ஆடு மாடுகளுடைய ஒட்டகைகளுடைய எலும்புகளை எடுத்துட்டு வருவேன். எதாமுகளும் அக்தாஃபுகளும், அதாவது ஒட்டகத்துல இந்த ஆடு மாட்டுல எல்லாம் வந்து நீள நீளமான எலும்பு, அதனுடைய புஜங்கள், இந்த எலும்பெல்லாம் எடுத்தோம்னா அதுலேயே நிறைய எழுதலாம், நிறைய எழுதலாம். சாபாக்கள் அப்படித்தான் எழுதுனாங்கன்னு வருது. ஒட்டகத்தோட எலும்புல தான் சாபாக்கள் வகியவே எழுதியிருக்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்றாரு, துண்டு துண்டு எலும்பா எடுத்து வச்சுக்கிறது. அதுல எழுதி எழுதி இவங்க வீட்டில் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி விட்டு ஒரு குடுவை மாதிரி ஒன்று இருக்கு, ஒரு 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 பானைன்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே போட்டு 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 வச்சுக்கிறது. எழுதி எழுதி ரெம்பி போயிடும். திரும்ப எடுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டு பானையை காலியாக வச்சு திரும்ப ஆரம்பத்திலிருந்து போடுறது. இப்படியே எழுதி அவர்கள் பழகி இருக்கிறார்கள். எங்கள்கிட்ட எங்கள் வீட்டில் இருந்த பானைகளெல்லாம் நிரம்பக்கூடிய அளவுக்கு நான் எலும்புகளிலே எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூணு அல்லாமல் நாலாவது ஒன்று இருக்குது, அது பின்னாடி வரும். அதாவது மதீனாவுக்கு போகிறப்ப மாலிக் ரஹ்மத்துல்லாஹிட்ட போய் உட்கார்றப்ப நடந்தது என்ன தெரியுமா? ஒன்றுமே இல்லை எழுதுறதுக்கு. அப்போ மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்ல சொல்ல வெறுமனே கையில் வெறும் விரல்ல எழுதியிருக்காங்க. இப்படி அப்படியே எழுதுறது வெறும்.